அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் பொதுவாக அவர்கள் செய்த தவறுகளை மறைப்பதற்காக வேறு ஒரு செய்திகளை வேகமாக பரப்புவதை யுக்தியாக கடைபிடித்து வருகின்றனர். சொந்த கட்சியில் நடக்கும் தவறுகளை மறைப்பதற்காக அவர்களே இது போன்ற வேலைகளில் ஈடுபடுவதைத்தான் நாம் இதுவரை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு கட்சியின் தவறை மடைமாற்றம் செய்வதற்கு வேறு ஒரு கட்சி உதவி இருக்கும் சம்பவம் இங்கு அரங்கேறியுள்ளது. ஆகஸ்ட் ஏழாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு திமுக அமைச்சர்கள் Thangam Thennarasu, K K S S R Ramachandran மீதான சொத்து குவிப்பு வழக்கில் உரிய விசாரணை நடத்த வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த வழக்கில் அவர்கள் மீதான குற்றச்சாட்டை நிரூபிக்கும் பட்சத்தில் சிறைக்கு செல்ல வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆகஸ்ட் ஏழாம் தேதி காலை பத்து நாற்பத்தி எட்டு மணிக்கு AIADMK மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என அறிவிப்பு வெளியானது. மேலும் அன்று மதியம் ஒன்னு முப்பத்தி எட்டு மணிக்கு காலை பத்து நாற்பத்தி எட்டு மணிக்கு அறிவிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ரத்து செய்யப்படுவதாகவும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி செயற்குழு கூட்டம் நடைபெறும் என்றும் அறிவிப்பு வெளியானது. இந்த இரண்டு அறிவிப்பின் மூலம் திமுக அமைச்சர்கள் Thangam Thennarasu, K K S S R Ramachandran ஆகியோருக்கு எதிராக வந்த முக்கிய வழக்கின் செய்திகள் அனைத்தும் மடைமாற்றம் செய்யப்பட்டு அது குறித்தான செய்திகள் எதுவுமே வெளியாகவில்லை. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை காலையில் அறிவித்துவிட்டு மதியம் மாற்றம் செய்வதற்கு செயற்குழு கூட்டத்தை மதியமே அறிவித்து இருக்கலாமே. சுமார் மூன்று மணி நேரத்திற்குள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை ரத்து செய்வதற்கான அவசியம் என edappadi பழனிசாமி அவர்களே, இந்த முக்கிய வழக்கில் அமைச்சர்கள் தண்டனை பெறுவார்கள் என்றோ திமுக ஒரு ஊழல் கட்சி என்றோ எந்த இடத்திலும் விமர்சனமும் செய்யவில்லை. இதன் மூலம் திமுகவின் பி'டீமாக edappadi பழனிசாமி செயல்படுவது அப்பட்டமாக தெரிகிறது. சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்திடலாம் என்ற பழமொழிக்கு ஏற்ப உங்களுடைய தவறுகளை மறைப்பதற்காக திமுக காலில் விழுவதை விட தற்போது சண்டைக்காரர்களாக அறியப்படும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்தால் கழகம் நிச்சயம் ஆட்சி அமைக்கும்.